ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது unavu talkies. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மோர் குழம்பு வடை. இந்த ரெசிபிக்கு முதல்ல ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பை 2 தடவை வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சிடலாம். இப்போது இந்த மோர் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கலாம். இதுக்கு பச்சரிசி தான் போடணும். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். 6 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது நான் 2 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் தயிருக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அடுத்தது இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வடைக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பை எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் இந்த மாவை அரைக்கணும். நம்ம எப்போவும் யூஸ்வலாக வடைக்கு அரைக்கிற அதே ப்ராசஸ் தான்.
இதில் பெருங்காயமும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஏற்கனவே தயிரில் ஆட் பண்ணியிருக்கிறதால இந்த உப்பு வடைக்கு மட்டும்தான், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அரைச்ச மாவில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு திரும்பியும் நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப அரைக்க வேண்டாம், ஒரு 5 பல்ஸ் கொடுத்தா போதும். அரைச்ச மாவு இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வடை சுட்டுக்கலாம். அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம மோர் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். சைட் பை சைடில் ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவில் தான் வைக்கணும், ஸ்பீடாக வைக்கக்கூடாது. அடுத்ததாக இதில் பெருங்காயம் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் இதை அப்படியே விட்டுடலாம், ஸ்லோ ஃப்ளேமில் அது அப்படியே இருக்கட்டும். நான் எந்த ஸ்டேஜில் அதை மிக்ஸ் பண்ணணுன்ட்டு திரும்ப சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை நல்லா இந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மோர் குழம்பு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சைடில் நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அது ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருந்திருக்கும். இப்போ அதில் நம்ம வடையை போட்டுக்கலாம். ஒரு கவரில் தண்ணியை நனைச்சிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து அது மேலே வச்சு ஒரு ஓட்டையை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வடையை சுட்டு எடுத்துக்கலாம்.
இது போல் எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சைட் பை சைடு அந்த மோர் குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது வந்து இப்போ ஃபைனலாக நுரைச்சி வரும். அது இந்த மாதிரி நுரைச்சி வர ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டு இன்னொரு தடவை நுரைச்சி வர்றதுக்காக விடணும். மோர் குழம்பு ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், அதை பார்த்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அது வந்து பிரிஞ்சு வரா மாதிரி வருது. அந்த மாதிரி வந்தோடனே டக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தடவை இந்த மாதிரி பிரிஞ்சு வர்றதுக்கு விடணும். இந்த பிரிஞ்சு வர ஸ்டேஜை பார்த்துட்டே இருக்கணும். அதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க போயிட்டீங்கன்னா அது வந்து நீர்த்து போயிடும். உங்களுக்கு வடை சுட வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி போண்டா மாதிரி கூட சுட்டு இந்த மோர் குழம்புல போட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்பு முதல் தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது தடவையும் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும், அதை பார்த்துட்டே இருக்கணும். அது பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருந்த வடையை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடை மோர் குழம்புல கொஞ்சம் நேரம் ஊறணும். ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த போண்டாவையும் நம்ம சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வடையாக வேணும்னா வடையாக போட்டுக்கலாம், போண்டா வேணும்னா போண்டாவாக போட்டுக்கலாம். நான் ரெண்டையுமே சேர்த்து போடுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அது உடஞ்சிடக்கூடாது, உடையாமல் மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்ட வடையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊறி இருக்கும். இப்போ நம்ம மோர் குழம்பு வடை ரெடி. இன்னும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் காத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் உணவு டாக்கீஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.